Hello beautiful ladies and handsome gentlemen, welcome to our channel Sru with swa. இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் பார்க்க போறோம் அப்படின்னா ஒயிட் சாஸ் பாஸ்தா. ஆனா ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாம ஈஸியான வேலை, வெரி மினிமல் இன்கிரீடியன்ஸ் வச்சு எப்படி நம்ம பண்ண போறோம்னு பார்க்க போறோம். அது எல்லாமே உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கும். அதை வச்சு ஈஸியா நம்ம பண்ண போறோம். எப்படி பண்ணலாம், என்னென்ன வெரைட்டிஸ், சாரி வெரைட்டிஸ் இல்ல இன்கிரீடியன்ஸ் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு இந்த சைஸ் பவுல்ல டூ கப்ஸ் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமா வேணும்னா பவுல் சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. ஸோ இதுல டூ கப்ஸ் நம்ம இப்போ பாஸ்தாவை வேக வச்சுக்கலாம் வாங்க. அதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பாஸ்தா, உப்பு, தண்ணி, லைட்டா எண்ணெய். எண்ணெய் எதுக்கு ஊத்துறோம்னா பாஸ்தா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாம இருக்கிறதுக்காக. நான் இன்னைக்கு இந்த ஷேப் பாஸ்தா எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேற டைப் நிறைய பாஸ்தாவோட வெரைட்டி இருக்கு, அதுல உங்களுக்கு வேணும்னா அதுவும் நீங்க ட்ரை பண்ணலாம். எல்லாமே சேம் சேம் இன்கிரீடியன்ஸ் தான். ஸோ வாங்க இப்ப வேக வைக்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாஸ்தா எவ்வளவு குவான்டிட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பவுல் சூஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாவே ஊத்துங்க. தண்ணி கம்மியா இருந்தாதான் பிரச்சனை. தண்ணி அதிகமா இருந்தா எப்படியும் நம்ம மிச்சமா இருக்கிற தண்ணியை வடிகட்டதான் போறோம், அதனால பிரச்சனை இல்லை. இப்போ நான் சால்ட் போடுறேன், தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ பாஸ்தா நான் இதுல டூ பவுல்ஸ் ஆட் பண்றேன். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்றேன். இதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுங்க. கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா அதோட ஃபிளேவர் வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ நம்ம எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில், வெஜிடபிள் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுதான் ரொம்ப ஃபிளேவர் அடிக்காது, பாஸ்தாவோட டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம இன்னைக்கு பண்ண போறது cream pasta, white sauce pasta. So அதுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்றதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ இது வேகட்டும். இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பாஸ்தா குக் ஆயிடும். ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது.
இது நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டு சாஸ் பண்ணிடலாம்.
பாஸ்தா குக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதுக்கு ஒயிட் சாஸ் பண்ண போறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பேன், இதுக்கு தேவையான பொருள் நம்ம வேக வச்ச பாஸ்தா, பட்டர், அப்புறம் சீஸ் ஸ்லைஸ், பசும்பால், மைதா, கொஞ்சம் உப்பு, அவ்வளவுதான், வேற எதுவுமே தேவையில்லை இதுக்கு. பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பட்டர் போட்டுக்கலாம். கொஞ்சமா பட்டர் சிம்ல வச்சுக்கோங்க. பேன் சூடானோடனே, இல்லைன்னா கொஞ்சம் கருகிடும். மாதிரி எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இதுல நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, பெரிய ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன். இதையே இந்த பட்டர்ல நம்ம சாட்டே பண்ண போறோம். லைட்டா இதுல சாட்டே பண்ணிக்கலாம். சும்மா இது அந்த பட்டர்ல அந்த மைதா படணும், அதனால கட்டி இல்லாம மட்டும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த பட்டரும் மைதாவும் சேர்ந்தா ஒரு ஸ்மெல் வரும், நல்ல அரோமா. முக்கியமா இது சிம்ல வச்சு பண்ணணும், அதான் இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ பால், இது கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் ஊத்திக்கலாம். கேர்ஃபுல்லா நல்லா ஊத்திட்டே மிக்ஸ் பண்ணிட்டே ஊத்துங்க, இல்லைன்னா கட்டி வந்துடும். சிம்ல வச்சுக்கோங்க, அதான் இம்பார்ட்டன்ட். இது நான் காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட காய்ச்சின பால் இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கட்டி இல்லாம கலரிக்கோங்க. இப்ப பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு. முக்கியமா சிம்ல வச்சுக்கோங்க. இன்னொன்னு உங்களுக்கு கட்டி விழுகிற மாதிரி டவுட்டா இருந்தா பால் ஊத்துறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பால் ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கட்டி இல்லாம அதுக்கப்புறம் ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இந்த மாதிரி அப்படியே மில்க் மாதிரி கட்டியா இருக்கும். இது ஒண்ணுதான் கொஞ்சம் டஃப்பான ஸ்டெப். அதுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஆன் பண்ணுங்க, கரெக்டா கட்டி இல்லாம வந்துரும். இப்போ தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் பாஸ்தாலையும் சால்ட் போட்டிருக்கோம், அதனால அளவா பார்த்து போட்டுக்கோங்க. கம்மியா இருந்தா கூட நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணிருங்க. இப்போ நம்ம பாஸ்தா வேக வச்சு வச்சிருக்கோம்ல, இங்க பாருங்க எப்படி உதிரி உதிரியா இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி வரல அப்படின்னா குக் பண்ண அடுத்த செகண்டே ஐஸ் வாட்டர்ல போட்டு ஒரு வாஷ் பண்ணிருங்க. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு உதிரி உதிரியா வரும். ஆயில் தண்ணியே இருக்கக்கூடாது, தண்ணியே இல்லாம ஃபுல்லா வடிச்சுட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா பொறுமையா மிக்ஸ் கொடுங்க. சிம்லேயே வச்சுட்டே இது பண்ணுங்க, அப்பதான் நல்லா க்ரீமியா வரும். ஆஹா, பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு. ஒரு ஹீப்டு டீஸ்பூன், அதாவது இந்த கோபுரம் மாதிரி சொல்லுவாங்கல்ல ஸ்பூன்ல, அதுல ஒரு ஸ்பூன் ஃபுல்லா மிளகு போடணும்.
ஒரு ஹாஃப் ஸ்பூன் பட்டர் போட்டு நான் ரெண்டு சீஸ் ஸ்லைஸ் இன்னைக்கு ஆட் பண்றேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. பட் இது போட்டீங்கன்னா உண்மையிலேயே டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். பயங்கர க்ரீமியா இருக்கும், ரிச்சா உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இது போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இது அப்படியே இது அப்படியே இதுலயே மெல்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளவுதான். இப்போ அப்படியே மிக்ஸ் கொடுத்துக்கலாம் ஜென்டிலா.
சரி, செஞ்சு முடிச்சுங்க.
சரி, இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம், முடிஞ்சுது. இப்ப டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நல்லா சுட சுட ஆவி பறக்க நம்மளோட ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம்.
இரு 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 இரு. இன்னைக்கு நீ டேஸ்ட் பார்க்க வேணாம். இன்னைக்கு அம்மாவும் அப்பாவும் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லட்டும்.
ஓகே மா வாங்க. பாருங்க, இவங்களுக்கு டேஸ்டிங் கொடுக்கலாம். சாப்பிட்டு பொறுமை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூடு இல்ல, சாப்பிட்டு சொல்லு.
உண்மையிலே சூப்பரா இருக்கு ஸ்ருதி. பாஸ்தாவே பிடிக்காது எனக்கு. பாஸ்தா ரொம்ப பிடிச்சது.
உண்மை சொல்றியா பொய் சொல்றியாமா?
உண்மையிலே சொல்றேன், ப்ராமிஸா சொல்றேன், எனக்கு பாஸ்தா ரொம்ப பிடிச்சதுப்பா.
சரி சரி
அப்பா நீ சொல்லு. அப்பா மூஞ்சி பார்த்தாலே நல்லா இல்லைன்னு தோணுது.
சொல்லு.
சுடரி செஞ்சிருக்கு, நல்லா இருக்கும்.
வெற்றி. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம Sru with swaவை சொல்லு, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.